வெற்றியானால் வெற்றி சங்க முழங்கப்பா ஒருவேளை தோல்வி முகமாக இருந்தா என்று சொல்லி வந்தான் அர்ஜுனன் அதை அதை கேட்ட இப்ப ஊதி அர்ஜுனனின் காதில் விழுந்தா போரை பாதையில் நிறுத்திவிட்டு போகலாம் என்று கூறுவான் அர்ஜுனன் அதனால அந்த சங்குநாதம் அர்ஜுனனுக்கு ஒழிக்கும் முன்பதாக என் சங்குநாதத்தை ஒழித்து வெற்றிநாதத்தை முழங்குவது போல் முழக்குகிறேன் வேறமே செய்யமே தெய்வம வந்து விட்டோம் அப்படி இருந்தாலும் பாமா பாமா ஏதோல தொடுக்கிட்டையா அம்மா பாமா

மனசை சற்று கல்லாக்கி கொள்ளே சொல்லி இப்ப என் மனசு கல்லாக்கிற காரணம் அவைதையாக இருக்கும் பாதுகாவலாக இருக்கும் தருமாயில்

Si Oksa asaya Kataney ki bande Kataney ki bande το competitor Thank <laughs> you. இந்த போல கையிலே ஆயுதங்கள் மூணு மணி நேரமாக நீ போர் புரிந்து கலைப்பாக இருப்பார் வைத்து விட்டு பாத்திரைக்கு செல்லப்பா என்ன என் கூட கூடிய அர்ஜுனா இதோ வீரமாக போர் புரிந்து கொண்டு அபிமன்யு ஒன்றல்ல இரண்டு அல்ல ஒன்றை அக்னோனி சேனையை மடித்திருந்தான் ஆனால் உங்கள் மைத்துனராகிய சைந்தவனாகப்பட்டவன் அந்த ஜெயத்திரதன் வீமனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி சிவபெருமான் இடத்தில் தவம் இருந்து சிவபெருமான் கழுத்திலே அழிந்திருந்த அந்த கொன்றை மலர் மாலையை பரிசாக பெற்று வந்தான் அந்த மலர் மாலையை வைத்துத்தான் அபிமன்னனை கொன்றார்களப்பா இவன் அதாவது ஜந்திரால் கொண்டு வந்த அந்த கொன்றை மலர் மாலையை பயன்படுத்தி தான் கொண்டாடு இதோ மகனாகி அபிமன் ஆண்டு மனித விட்டான் அவனை தகனம் செய்யலாம்

அல்ப பதறே சத்தியத்த அதாவது சத்தியவா

என்ன சக்தி பார்த்தாயா சூரிய ஆத்மா